மன்னார் தீவுக்குள் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சாரம் மற்றும் கனிய மண் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்து ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு தபால் அட்டை அனுப்பும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஊடாக இந்த நடவடிக்கை இன்று மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மக்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர். மன்னார் தீவுக்குள் பாரிய ஆபத்தையும் எதிர்கால சந்ததியினரின் இருப்பை கேள்விக்குறியாக்கியுள்ள நடவடிக்கைக்கு எதிர்ப்பினை வெளிப்படுத்தும் வகையில் இந்த தபால் அட்டை அனுப்பும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் தலைவர் ஜேசன் பிகிராடோ தெரிவித்தார்.
இன்றைக்கு நாங்கள் மன்னார் தீவினுள் பாரிய ஆபத்தும் எதிர்கால சந்ததியினுடைய இருப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். மன்னார் தீவினுள் நடாத்தப்படுகின்ற காட்டாலை மின்சாரமாக இருக்கலாம் அல்லது மண் அகழ்வுகளாக இருக்கலாம். இது ஒரு பாரதூரமான இருப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதற்காக கடந்த பல்வேறு போராட்டங்களை முன்னிருந்த ஜனாதிபதி, பிரதமர், ஏனைய அரச கட்டமைப்புகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி எந்தவித முன்னேற்றமும் காணப்படாத ஒரு இடத்தில் தொடர்ச்சியான போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவமாக தற்போது இருக்கிற ஜனாதிபதி மற்றும் பிரதமர்களின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் முகமாக இந்த காட்டாலை மின்சாரம் மற்றும் கனிய வள மண் அகழ்வை நிறுத்த கோரி நாங்கள் இன்றைக்கு ஒரு போஸ்டல் கார்டு கேம்பெயினை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய கட புதிய வருஷாக வந்திருக்கிற ஜனாதிபதி தனது தேர்தல் உரையில் கூட சொல்லியிருந்தார், தான் புதிய ஜனாதிபதியாக வந்தால் இந்த காற்றாலை மின்சாரம் போன்றவற்றை அந்த ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுவதாக சொல்லியிருந்தவர். ஆகவே அவருடைய அந்த கருத்து இந்த நேரத்தில் பொருந்தக்கூடிய வண்ணம் அவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கிறார். ஆகவே அவருடைய காரியாலயத்துக்கு நாளாந்தம் இது போய் சேர வேண்டும் என்றதை வலியுறுத்தி தான் இந்த போஸ்டர் கார்டு கம்பெனியை வந்து நாங்கள் செய்கிறோம். இது ரெண்டு காரியாலயங்களுக்கும், பிரதமர் மற்றும் ஜனாதிபதியுடைய காரியாலயங்களுக்கு தொடர்ந்து செல்வதற்கு இருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட news twenty one தமிழோடு இணைந்திருங்கள்.